Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத வந்து நம்ம சொல்லினே இருந்தோம். பட் நான் தான் இருக்கிறதுலே கிங்கு அப்படின்றத மீண்டும் மீண்டும் திமுக நிரூபித்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களெல்லாம் தயாராகி இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பணிகளுக்கு போயிட்டாங்க அப்படின்றது இவர்களுடைய நடைமுறைகள் செயல்முறைகள் காட்டுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ஒரே ஒரு மாநாடு மட்டும்தான் போட்டிருக்காரு. இன்னும் லெட்டர் பேட் அறிக்கை மட்டும்தான் வந்திருக்காரு. அதே மாதிரி ஒரு வலைத்தளம் கூட கிடையாது. டிராப் பாக்ஸ் லிங்க்ல தான் மாவட்ட செயலாளர்களை ஒவ்வொருத்தராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றது நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதிமுகவில் மீண்டும் உட்கட்சி பூசல் குழப்பங்கள் வருமா அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கோம். சீமான் அவர்கள் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றாலும் ஒரு டெபாசிட் கூட இன்னும் வாங்க முடியவில்லை அப்படின்றதையும் பார்க்குறோம். பாஜகவில் மாநில தலைவராக annamalai தொடர்வாரா இல்லையா அப்படின்ற குழப்பங்களுக்கு இடையே திமுக தன்னுடைய மாவட்ட செயலாளர்களை மாற்றிக்கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக எந்த அளவுக்கு முன்னணியில் இருக்குது அப்படின்றது. ஏன்னா திமுக கூட்டணி அப்படின்றத பார்க்கும்போது அது சுத்தமாக உடைவதில்லை. திருமாவளவன் போன்றோர், கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் இவங்கெல்லாம் அப்படியே ஒன்றா இருக்கிறாங்க. அவங்க வந்து அவமானப்படுத்தப்படுகிறார்கள் அப்படி இப்படின்னு எல்லா விதமான குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் அவர்கள் திமுக கட்சியை விட்டு விலகுவதாக இல்லை. திமுக கூட்டணி கட்சிகளை நன்றாக பார்த்துக் கொள்கிறது அப்படின்றதுதான் அரசியல் வட்டாரத்தை பொறுத்த தகவலாக இருக்கிறது. அண்ட் திமுக கூட்டணி கட்சிகள் ஓகே, இப்போ நம்ம கட்சிக்குள்ளே வருவோம். ஏன்னா ரெண்டாவது முறை ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னும் போது ஏற்கனவே ஐந்து வருடங்களுக்கான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி டெவலப் ஆயிருக்கும். லோக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்றது இருக்கும். ஏன்னா இவங்க வந்து சரியாக வேலை செய்யறதில்ல, அவங்க சரியாக வேலை செய்யறதில்ல, இவங்களுக்கு பதவி கொடுக்கலன்ற கடுப்பில் வந்து உட்கட்சி பூசலில் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அதுவும் ஐந்து வருட ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றத கேரி பண்ணும்போது லோக்கல் லெவலில் அந்த லீடர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக வேலை செஞ்சால் மட்டும்தான் வெற்றி உறுதியாகும் அப்படின்றத உணர்ந்த திமுக கட்சியினர் இப்பொழுது தங்களுடைய கட்சிக்குள்ளே ஒரு மேஜரான சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா திமுகவில் எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எழுபத்தி ரெண்டு அப்படின்றது வந்து மிகப்பெரிய நம்பர். இதை எது கூட நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா தவெக கட்சியை தொடங்கிய விஜய் அவர்கள் நூற்றி இருபது மாவட்டங்களாக அறிவித்திருக்கிறார். ஸோ ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏரியா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அவருக்கு கீழே அவருக்கு அந்த எம்எல்ஏ எம்பி செலெக்ஷனில் வந்து அவருடைய வார்த்தைகள் அப்படின்றது முக்கியமாக இருக்கும். ஏன்னா தன்னுடைய ஏரியாவில் யாருக்கும் முக்கியமான செல்வாக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம் அவர் தெரிந்து வைத்து கொண்டிருக்க வேண்டும். அவர் அந்த ஏரியாவை கட்சிக்காக பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு கட்சியின் மாவட்ட செயலாளருக்கான ஒரு பொறுப்பாக இருக்கிறது. விஜய் அவர்கள் நூற்றி இருபது பண்ணியிருக்கும் போது திமுக எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் வச்சிருக்கிறாங்க. அதில் பதினாறு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ இது வெரி ஹியூஜ் நம்பர் தான். ஏன்னா எழுபத்தி ரெண்டு தான் இருக்கிறதே நம்பரு. அதில் கிட்டத்தட்ட கால்வாசி பங்குன்னு வச்சுக்கலாமே. அவ்வளவு பேரை பதினாறு பேரை வந்து மாற்றிருக்கிறாங்க. இது stalin தன்னுடைய இரும்பு கரத்தை கையில் எடுத்து விட்டாரா அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறது. ஏன்னா ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைச்சர் மாற்றப்படலாம், ரெண்டு பேர் மாற்றப்படலாம், ஒரு பொறுப்பாளர் அங்கே இங்கேன்னு ஏதாவது மாற்றப்படலாம். எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்கிற இந்த டைமில் எடுத்த உடனே பதினாறு பேரை மாற்றிருக்கிறது அப்படின்றது திமுகவினருக்கே கொஞ்சம் பயத்தை கொடுத்திருப்பதாகத்தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு எப்படியும் பதவி உறுதிப்பா அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறவங்க ஐயோ நெக்ஸ்ட் நம்மளுக்கு இருக்குமோ, நம்ம வேலை செஞ்சால் மட்டும்தான் பதவி இருக்க முடியுமோ அப்படின்ற பயத்தை stalin அவர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பதினாறு பேர் மாற்றிருக்காங்கல்ல, இது எந்த அடிப்படையில் மாற்றிருக்காங்கன்னா, முக்கியமாக பொறுப்பு யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அதிமுகலேருந்து திமுகவை நோக்கி வந்தவர்கள், இளைஞர்கள், அப்புறம் அந்த சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்லக்கூடிய பல்வேறு சமுதாயத்தினருக்கும் சேர்த்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரு அனாலிசிஸாக இருக்குது. ஆக்சுவலாக இவங்க சொல்லியிருக்க ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிர்வாக வசதிக்காகவும் சட்டப்பேரவை சட்டப்பேரவை தேர்தல் படிக்காகவும் சில மாற்றங்களை திமுக தலைமை செய்திருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் இன்னும் அப்பாயிண்ட் தான் பண்ணியிருக்காங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதி அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பேர் வந்து மாற்றிருக்கிறாங்க. நம்ம விஜய் அவர்கள் வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவர்களுக்கு பொறுப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னபோது எல்லாரும் வந்து கேட்டாங்க, தன்னுடைய கட்சியில் போஸ்டர் ஓட்டின தொண்டனுக்கு பதவி கொடுக்காம மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு கொடுக்கறது முக்கியமா அப்படின்னு கேட்டாங்க. பட் இதை பார்க்கும்போது அரசியலில் பழந்தின்று கொட்டைப்பட்ட கட்சிகளே வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் அப்படின்றதையும் விஜய் ரசிகர்கள் புரிந்து கொள்வது நல்லது. அதன்படி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஈரோடு, திருப்பூர், விழுப்புரம், மதுரை இந்த மாவட்டங்களில் வந்து அந்த எலெக்ஷனுக்காகவும் அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் அப்படின்ற மாதிரியும் எல்லாம் நியமிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு. இப்போ தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிஞ்சது. பட் அந்த இடத்துல இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த ஈரோடு கிழக்கு வரக்கூடிய அந்த ஈரோடு தெற்கு மாவட்டம் திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஈரோடு தெற்கு மாவட்டம்னு வச்சுருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன தொகுதிகள் வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு, மொடக்குறிச்சி இந்த ரெண்டு தொகுதியும் வருது. இதில் ஈரோடு கிழக்கில் பை எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காங்க. மொடக்குறிச்சி தொகுதியில் பாஜக ஜெயிச்சிருக்காங்க. பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏயான சரஸ்வதி அவர்கள் திமுகவை வந்து வீழ்த்தி, அருணா ஜெகதீசன் அவர்களை வீழ்த்தி ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு தொகுதியையும் மீண்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க திமுகன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதோடைய மாவட்ட செயலராக இப்போதைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களை மாவட்ட செயலாளராக போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தொகுதியிலையும் ஒரு அமைச்சரை மாவட்ட செயலாளராக போடும்போது அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் திமுக எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஈரோடு தெற்கு வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ அவங்களுடைய மாவட்டத்துப்படி ஈரோடு வடக்கில் வந்து என்னென்ன தொகுதி வருதுன்னா அந்தியூர், பவானி சாகர், கோபிச்செட்டிப்பாளையம் இதெல்லாம் வருது. இங்கே வந்து நல்லசிவம் அவர்களை போட்டிருக்காங்க. பவானி, பெருந்துறை இதெல்லாம் வரக்கூடிய ஈரோடு மத்திய மாவட்டத்துக்கு தோப்பு வெங்கட வெங்கடாச்சலம் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் வரும், ஏன் ஈரோடு வடக்கு, ஈரோடு தெற்கு, ஈரோடு கிழக்கு, ஈரோடுன்னு ஒரு மாவட்டம் வச்சுருந்தா அவங்களுக்கு இதுதான்ட்டு. ஸோ இவங்களுடைய நிர்வாக வசதிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அந்த ஈரோடுக்குள்ளேயே வந்து மூன்று பெரிய நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க மூணு பேருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அண்ட் ஒரே நபர் அவ்வளோ பெரிய மாவட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதை அதை விட ஒரு சின்ன இடத்த வந்து சின்ன ஒரு ரெண்டு மூணு தொகுதிகளை மட்டும் கொடுத்துட்டு இதை நீங்கள் பர்ஃபெக்டாக கண்ட்ரோல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு நிர்வாக வசதியும் ஈஸியாக இருக்கும். அந்தந்த இடத்தில் பெரிய பெரிய தலைவர்கள் உருவானது போ போலவும் இருக்கும் அப்படின்னு தான். அடுத்து யார் யாருக்கு பதவி கிடைச்சிருக்குன்னா, செல்வராஜ் அவர்களுக்கு திருப்பூர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக வந்து கிடைச்சிருக்கு. அவரும் திமுகவில் இப்பொழுது எம்எல்ஏவாக இருக்கிறார். அதே திருப்பூர் மேற்குக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. திருப்பூர் வடக்கு இந்த மாவட்டத்துக்கு வந்து தினேஷ்குமார் அவர்களை வந்து போட்டிருக்காங்க.
இன்னொன்று திருப்பூர் தெற்கு மாவட்டத்துக்கு வந்து பத்மநாபன் ஆகியோர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் அடுத்து வரக்கூடிய தொகுதிகளில் முக்கியமான நபர்கள் யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கு விழுப்புரம் வடக்கு வடக்கு மாவட்டம் கிடைச்சிருக்கு. ஏன் செஞ்சி மஸ்தான் அவர்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோம் அப்படின்னா, சமீபத்தில் இஸ்லாமியராக இருக்கக்கூடிய இவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டார் stalin, எனவே சிறுபான்மையினருக்கு எதிராக போகிறாரா அப்படின்ற மாதிரி விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தன. மீண்டும் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கு வந்து இந்த ஒரு மாவட்ட தலைவர் அப்படின்ற ஒரு இது கொடுத்துருக்கிறது, பொறுப்பாளராக கொடுத்துருக்கிறது. சிறுபான்மையினர்களை குஷிப்படுத்துவதற்காக திமுக கொடுத்திருக்கிறதா அப்படின்ற கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் எழுப்புகிறார்கள். பட் இது ஒரு திமுகவுடைய ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கா? ஏன்னா அவங்க வந்து ஒரு சீனியர் அப்படின்றதால அவருக்கு அந்த பொறுப்பு கொடுத்ததில் எந்த ஆச்சரியமும் இல்லை. சரி, இதுக்கு மேலேயும் நான் லிஸ்ட்டு வந்து ஒவ்வொருத்தராக நான் சொல்லியிருந்தேன்னா உங்களுக்கே அது போகிறதா அடிச்சிடும். நம்மளுடைய அனாலிசிஸில் வித்தியாசமாக இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கணும். இந்த மாற்றத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுகவில் இருந்து இங்கே வந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக தோப்பு வெங்கடாச்சலம் அவர்களுக்கு வந்து அந்த இதில் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல கட்சியை பலப்படுத்துறது அப்படின்றது ஒரு ரீசனாக இருக்கலாம். பட் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு போனால் உடனடியாக பதவி கிடைக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் புகுத்துவது இந்த திட்டமாக இருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுகிறது. ஸோ அந்த பர்டிகுலர் ஏரியாவில் அதிமுகவில் நிறைய பேர் வந்து தோப்பு வெங்க வெங்கடாச்சலம் அவர்களுக்கு நெருக்கமானவராக இருந்திருக்கலாம். ஸோ அவருக்கு பதவி கொடுக்கும் பட்சத்தில் எதிரணியிலிருந்து பலரை திமுகவுக்கு இழுப்பதற்கு இது ஒரு முயற்சியாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருந்து வந்த லக்ஷ்மணன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னா அதிமுகவில் இருந்து லக்ஷ்மணன் அவர்களை இழுத்தால் போதாது, லக்ஷ்மணனை சார்ந்திருப்பவர்களையும் இழுக்க வேண்டும். அண்ட் குறிப்பாக அதிமுகவின் வாக்குகளையும் இழுத்தால் மட்டுமே திமுக தொடர்ச்சியாக வெற்றிகள் பெற முடியும். அந்த வகையில் அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படின்றதுக்கான காரணம் இதுதான் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செஞ்சி மஸ்தான் அவர்கள் அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளராக இருந்தார், அந்த பதவியை இழந்திருந்தார். அதே போல தான் செஞ்சி மஸ்தான் அவர்களைப் போலவே தான் திருநெல்வேலி மத்திய மாவட்டத்தில் வந்து அப்துல் வஹாப் அவர்களுக்கும் ஒரு பிரதிநிதித்துவ அடிப்படையில் வந்து, அதாவது இவங்கெல்லாம் முன்னாடி இருந்தாங்க, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு நம்ம ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சமூக நீதியை காத்த ஒரு இதுவாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த ஒரு பிரதிநிதித்துவ அடிப்படையில் வந்து பதவி கொடுத்துருக்காங்க. நீலகிரியில் வந்து படுகர் சமூகத்தை சேர்ந்தவருக்கு வந்து கொடுத்துருக்கிறது மூலமாக மீண்டும் அந்த சமூக நீதி அப்படின்ற ஒரு ஃபேக்டர் வந்து எடுத்துன்னு வரணும் அப்படின்ட்டு திமுக உணர்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சரல் ரீவாம்புக்கு வந்து திமுக தயாரித்து கொண்டு இருக்கும்போது விஜய் அவர்கள், annamalai அவர்கள், சீமான் அவர்கள், அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களெல்லாம் இன்னும் திறனை கொண்டு தான் இருக்கிறார்கள். திமுக அடுத்தடுத்த கட்ட அஸ்திரங்களாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. உதாரணமாக மத்திய அரசுக்கு எதிராக இப்போ வந்து சான்ஸ்கிரிட்டை வந்து திணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று வருது. அடுத்த முறை மீண்டும் ஜிஎஸ்டி பற்றியோ வரி பகிர்வு பற்றியோ ஏதோ ஒன்று எடுப்பாங்க.
அதற்கு அடுத்த முறை வந்து பார்த்திங்கன்னா கவர்னர் அவராக ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து கொடுத்தாருன்னா அதை வச்சு ஒரு அஞ்சு நாள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அரசியல் களத்தில் தங்களுடைய பெயர் என்றும் எப்பொழுதும் தகித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்ற வேட்கை திமுகவிடம் இருக்கிறது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தலை அவ்வளவு லேசாக எடுத்துக்காம முழு மூச்சோட களம் இறங்கணும் அப்படின்ட்டு திமுக தயாராகி கொண்டிருக்கிறது. மற்ற கட்சிகள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்றது நம்மளுடைய பார்வை. ஸோ உங்களுக்கு திமுகவில் ஏற்படுத்திய இந்த ஸ்ட்ரக்சரல் மாற்றம் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதையெல்லாம் மற்ற கட்சிகள் சமாளித்து திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு அவர்கள் தயாராவார்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.